டாஸ்மாக்கில் ரூபாய் நாற்பதாயிரம் கோடி ஊழல், மேலிடம் வரை எல்லோருக்கும் தொடர்பு, edappadi குற்றச்சாட்டு. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi பழனிசாமி கோவை மாவட்டம் சிங்காநல்லூர், சூலூர் பகுதிகளில் பிரச்சாரம் பயணம் செய்தார். சிங்காநல்லூர் அருகே பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது கோவையில் மெட்ரோ ரயில் அமைக்க திட்டம் தீட்டப்பட்டது. சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் அமைக்கப்படும். கோவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்படும். திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்கள் ஆற்றில் அடித்துச் செல்லப்படும். ஆனால் அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்களோ நிலைத்து நிற்கும். தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகமாக உள்ளது. சொத்து வரி, மின்சார வரி, கடை வரி போன்ற வரிகள் பெருமளவில் ஏற்றப்பட்டுள்ளன. எங்கள் ஆட்சியில் ஆயிரம் சதுர அடி வீடு கட்டுவதற்கு முப்பத்தேழாயிரம் தான் செலவானது. ஆனால் இன்று திமுக ஆட்சியில் அதே வீட்டுக்கு எண்பத்தெட்டாயிரம் ஆகிவிட்டது. மக்களின் சொந்த வீடு கனவு எட்டாக்கனியாகிவிட்டது. மக்கள் படுகின்ற துன்பத்தை பற்றி திமுகவுக்கு கவலையே இல்லை. விடியா திமுக அரசு விவசாய விரோத அரசாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தனது தேர்தல் அறிக்கையில் ஐநூற்று இருபத்தஞ்சு அறிவிப்புகள் ஸ்டாலின் வெளியிட்டார். அவற்றில் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. தொண்ணூத்தெட்டு சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதாக ஸ்டாலினும் அமைச்சர்களும் பச்சை பொய் சொல்கிறார்கள். டாஸ்மாக் துறையில் மட்டும் நாற்பதாயிரம் கோடி வரை ஊழல் நடந்துள்ளது. மேலிடம் வரை எல்லோருக்கும் தொடர்புள்ளது. திமுக ஊழலின் ஊற்றுக்கண். பத்து ரூபாய் என்றாலே பாலாஜி பெயர்தான் நினைவுக்கு வருகிறது. ஸ்டாலின் அவர்களே அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு டாஸ்மாக் ஊழல் குறித்து விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று edappadi தெரிவித்துள்ளார்.